He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
பாகிஸ்தானுக்கும் வெஸ்ட் இண்டீஸ்க்கும் இடையே டெஸ்ட் போட்டி நடந்துட்டு வருது. இதில் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டில் பாகிஸ்தான் வந்து 123 ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுட்டாங்க. இதை தொடர்ந்து ரெண்டாவது டெஸ்ட் வந்து முல்தான் நகரில் ஸ்டார்ட் ஆச்சு. இப்போ 3 நாட்கள் முடிவடைந்த நிலையில் இந்த போட்டி பரபரப்பான ஒரு கட்டத்தை எட்டி இருக்குது. யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத சொல்ல முடியாத நிலையில் மூணாவது நாள் முடிஞ்சிருக்குது. இப்போ இந்த போட்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விஷயங்கள்ங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நடந்தது. ரெண்டு விஷயங்கள் நடந்திருக்குது. அது என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா சொல்கிறேன். இப்போ பாகிஸ்தான் வந்து டாஸ் வின் பண்ணி ஃபீல்டிங்கை சூஸ் பண்ணாங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் இறங்கின வெஸ்ட் இண்டீஸ் முதல் இன்னிங்ஸில் 163 ரன்களை அடிக்கிறாங்க. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸை பொறுத்த வரைக்கும் வெஸ்ட் இண்டீஸ்க்கு 37 ரன்னுக்கே 7 விக்கெட் போயிடும். அதிகபட்சமாக 60 இல்லை 70 ரன்கள் தான் அடிக்க முடியும் அப்படிங்கிற கண்டிஷன் தான் இருந்தது. அங்கே தான் ஒரு வந்து வெஸ்ட் இண்டீஸ் வந்து யாருமே செய்யாத ஒரு விஷயத்தை செய்கிறாங்க. இது வரைக்கும் எந்த அணியும் செய்யாத ஒரு சாதனையை, ஒரு புதுமையை பண்ணுறாங்க. என்ன அப்படின்னா, கடைசி 3 பேட்ஸ்மேன், 9வது, 10வது, 11, 3 பேட்ஸ்மேன் வந்து கிட்டத்தட்ட 120 ரன்கள் பார்ட்னர்ஷிப்பில் அடிக்காங்க. 3 பேரும் சேர்ந்து. மொதல் 8 பேட்ஸ்மேன்கள் அடித்த ரன் 36, இவங்க 3 பேர் சேர்ந்து அடித்த ரன் கிட்டத்தட்ட 118 ரன்கள். அதனால தான் 163 அப்படிங்கிற ஸ்கோர் வந்தது. 9வது இறங்குன குடகேஷ் மோட்டி வந்து 52 ரன்களையும், 10வது இறங்குன கேமர் ரோச் வந்து 25 ரன்களையும், 11வதா இறங்குன ஜோ மேல் வந்து 36 ரன்களையும் அடிச்சிருக்கிறாப்புல. இதனால 163 அப்படிங்கிற ஒரு கௌரவமான ஸ்கோர் வெஸ்ட் இண்டீஸ்க்கு வந்துச்சு. இதுல பாகிஸ்தான் வீரர் நோமன் அலி வந்து 6 விக்கெட் எடுத்துக்கிறாப்புல. இதுல என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா, இந்த நோமன் அலி ஹாட்ரிக் விக்கெட் எடுத்துக்காப்புலங்க. பாகிஸ்தான் வரலாற்றுல, பாகிஸ்தானுடைய cricket வரலாற்றுல எந்த ஒரு ஸ்பின் பவுலரும் பாகிஸ்தான்ல ஹாட்ரிக் விக்கெட் எடுத்ததே இல்லை. அந்த சாதனையை நோமன் அலி செஞ்சிருக்காப்புல. ஃபாஸ்ட் பவுலர் எடுத்திருக்கிறாங்க. ஃபாஸ்ட் பவுலர் அப்துல் ரஜாக்கு, வாசிம் அக்ரம், வக்கார் யூனுஸ்லாம் ஹாட்ரிக் விக்கெட் எடுத்திருக்காங்க. ஆனா எந்த ஸ்பின் பவுலரும் பாகிஸ்தான்ல எடுத்ததில்லை. அந்த சாதனையை நோமன் அலி ஹாட்ரிக் எடுத்து 38 வயசுல பண்ணியிருக்காப்புல. அதுதான் இங்க வந்து குறிப்பிடத்தக்கது. நோமன் அலிக்கு வயசு 38, 38 வயசுல ஹாட்ரிக் எடுத்து ஒரு ரெக்கார்டை வச்சிருந்திருக்காப்புல. சரி, இதை தொடர்ந்து பாகிஸ்தான் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இறங்குறாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வெறும் வந்து 154 ரன்களே ஆல் அவுட் ஆயிடுறாங்க. இதில் ரிஸ்வான் மட்டும், முகமது ரிஸ்வான் மட்டும் 49 ரன்களை அடிக்கிறாப்புல. இப்போ ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் 9 ரன்கள் பிஹைண்ட் பாகிஸ்தான், 9 ரன்கள் லீடு வெஸ்ட் இண்டீஸ். இதை தொடர்ந்து வெஸ்ட் இண்டீஸ் ரெண்டாவது இன்னிங்ஸ் இறங்குறாங்க. ரெண்டாவது இன்னிங்ஸில் ஒரு அற்புதமான ஆட்டத்தை ஆடுறாங்க. எத்தனை ரன் அடிக்காங்க அப்படின்னா 244 ரன்கள் அடிக்கிறாங்க. இதில் வெஸ்ட் இண்டீஸோட கேப்டன் பிராத்வெயிட் வந்து 52 ரன்களை அடிக்கிறாப்புல. 244ங்கிறது வந்து நல்ல ஸ்கோர். ஏன்னா வந்து பிச்சு எல்லாமே ஸ்பின் பவுலிங்க்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்குது. இதில் ஆடுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதில் பொறுமையாக நின்று 244 ரன்களை அடிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு இன்னிங்ஸில் 9 ரன் லீடு. அப்புறம் 244 + 9 253. பாகிஸ்தானுக்கு டார்கெட் 254. 254 அடித்தா வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதோட பாகிஸ்தான் இறங்குறாங்க. ஆரம்பத்திலேயே விக்கெட்டை விட்டு 76 ரன்னுக்கு 4 விக்கெட்டை இழந்துடுறாங்க. இதில் பாபர் அசாம் மட்டும் 31 ரன்களை அடிக்காப்புல. இப்போ சவுத் சக்கீல் களத்தில் நிற்கிறாப்புல. இப்போ இவங்களுக்கு தேவை இன்னும் 178 ரன்கள் தேவை. கைவசம் இருப்பது 6 விக்கெட். இந்த 6 விக்கெட்டை வச்சு இன்னும் 178 ரன்கள் இந்த பவுலிங் ட்ராக்ல அடிக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே கஷ்டங்க. வெளிப்படையாக சொன்னால் இது ரொம்ப கஷ்டம். 70 to 75% west இண்டீஸ்க்கே வாய்ப்பு இருக்குது. 20 to 30% பாகிஸ்தானுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து ஒரு நெருக்கடியான நேரத்தில் ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினா மட்டும்தான் பாகிஸ்தானுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து நாலாவது நாள்லாம் வந்து ஸ்பின்னு, முதல் நாள்லேருந்தே ஸ்பின் எடுக்குது. நாலாவது நாள்லாம் கண்டிப்பாக கண்ணாபின்னான்னு எடுக்கும். அதனால் வாய்ப்பு வந்து வெஸ்ட் இண்டீஸ்க்கே அதிகமாக இருக்குது. ஆனாலும் எதுவும் நடக்கலாம், அதை நம்ம நிச்சயமாக சொல்ல முடியாது. பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.